ஒவ்வொரு நாளும் பழைய வீடுகளை ஒவ்வொரு இடங்களில் புதுப்பிக்கும் போது ஒவ்வொரு இடத்துல ஒரு மனமகிழ்ச்சி அதிகமாகிட்டே இருக்கும். ஏன்னா பல நினைவுகளை கடந்த ஒரு வீடு வந்து மறுபடியும் புதுப்பித்து அந்த வீட்டில் ஒரு குடும்பம் வாழப்போகுது அப்படிங்கும்போது அதை பண்ணி கொடுக்குறதுல நமக்குமே நிறைய பெருமிதம் இருக்கும். ஸோ அதில் அதையும் ஒருபடி தாண்டி இன்றைக்கி வந்து அழிஞ்சிக்கிட்டு வர்ற ஒன்றுனா விவசாயம். அதை பண்ணுறதுக்கான ஆட்களும் இப்போ ரொம்ப கம்மியாகிட்டே வர்றாங்க. அப்படி இருக்கிற சூழலில் ஒரு விவசாய இடத்த வாங்கி அதில் இருக்கிற அந்த கிணறோ அந்த மோட்டார் ரூம்னு சொல்லுவாங்க, கிராமப்புறங்களில் இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி மோட்டார் ரூமோ அதெல்லாம் பழைய இதில் இருக்குது, அது கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு. ஸோ அதை ஆல்ட்ரேஷன் பண்ணி இந்த லொக்கேஷனில் ஒரு விவசாயத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சார் ஒருத்தவங்க ரொம்ப ஆர்வமாக இருந்து இந்த இடத்த வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த Renovation work நம்மகிட்ட வந்திருக்கு. ஸோ இங்கே என்ன மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது, அதை நம்ம எப்படி கையாள போகிறோம் அப்படிங்கிறதான் எனக்கு வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டிராக்டரை வச்சு உழவு பண்ணியிருக்கிற இந்த மொத்த இடமும் விவசாயத்துக்கு தயாராக இருக்குது. ஸோ இந்த இது வரைக்கும் ஸோ நம்ம இப்போ புதுப்பிக்க போகிற இந்த பில்டிங் அந்த காலத்து சுண்ணாம்பு வச்சு கட்டப்பட்ட ஒரு கட்டிடம். முழுக்க முழுக்க பூச்சே இல்லை. ஸோ அந்த வியூவை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதை இன்னும் கொஞ்சம் டீப்பாக உள்ளே போய் பார்க்கலான்னு பார்க்கும்போது ஒரு பெரிய ஹோல், கிட்டத்தட்ட 12 அடிக்கு மேலே ஆழம் இருக்குது. ஸோ இது எதுக்குன்னா அந்த காலத்தில் வந்து தண்ணீர் வாட்டர் ஃப்ளோ உள்ளே வரும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா அந்நேரம் வந்து இப்போ இருக்கிற மாதிரி நம்ம தண்ணி மோட்டார்னு சொல்லக்கூடிய அந்த வகையான மோட்டார் கிடையாது. ஃபுட்பால் வச்சு மோட்டர் ஏற்றுவாங்க. ஸோ அந்த இதுக்காக திட்டு திட்டாக இருக்கும். அந்த இதுக்காக இந்த மாதிரி டிசைன் பண்ணுவாங்க அப்போ உள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் மெத்தடில். ஸோ இந்த பள்ளத்தை இப்போ மூட வேண்டியிருக்குது. அதுபோக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நிறைய இடங்களில் செங்கல்லாம் டேமேஜ் ஆகிருக்கு. அதுகளை பூரா எடுத்து ரெக்கவர் பண்ணிவிட்டு இந்த வேலைகள் தொடர வேண்டியிருக்கு. அடுத்ததாக இது தண்ணி தொட்டி. நிறையா தோட்டங்களில் குளிக்கிறதுக்கு நீர் பாசனத்துக்காக அதில் ஒரு குறிப்பிட்ட லெவல் வாட்டர் இருக்கணுங்கிறதுக்காக கட்டக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ அதுவுமே ரொம்ப டேமேஜாக இருக்குது. நம்ம வீட்டுக்கு அஸ்திவாரம் எப்படியோ அதே தான் இங்கே கிணத்துக்கு வந்து சுத்துக்கால் சுவருன்னு சொல்லுவாங்க இங்கே லோக்கலில். இந்த பக்கம் அந்த சுவர் நல்லா இருக்கிற மாதிரி உங்களுக்கு அது தெரியும். ஸோ அது கூட ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த பக்கம் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகி உடஞ்ச மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு தெரியும். ஸோ இதையுமே எடுத்துகிட்டு புதுப்பிக்கிற மாதிரியான ஒரு சூழல் இங்கே அமைஞ்சிருக்கு. தென் என்ன பண்ணணும்னா இந்த இடத்துலேருந்து இந்த இடத்து வரைக்கும் ஒரு கால்நடைகள் பராமரிப்பு மாதிரி ஒரு மாடு ஆட்டுக்குட்டியெல்லாம் வளர்க்குற மாதிரியான ஒரு ஷெட் ப்ரொவிஷன்ஸ் இந்த இடத்துல கேட்டிருக்காங்க. இந்த பில்டிங் ஓரளவுக்கு நம்ம பார்க்கும்போது அனலைஸ் பண்ணதில் கொஞ்சம் பில்டிங் இன்னும் ஸ்டேபிளாக தான் இருக்குது. அந்தளவுக்கு நிறைய பிரச்சனைகள் இல்லை.
சின்ன சின்ன தவறுகள் நடந்திருந்திருக்கு. ஸோ அதை எப்படியெல்லாம் ரெக்டிஃபை பண்ணி இந்த மனையை திரும்ப இவங்கக்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் நம்ம வேலையோட யூனிக்னஸ். ஸோ பார்ப்போம், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you so much.